நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவோம் குழந்தைங்கள. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோக்கமெல்லாம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை பாதுகாப்பாக கூட்டின்னு போகிறத தவிர்த்து டயத்துக்கு அந்த ஸ்கூலுக்குள்ளார போய் விட்டுறணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி காலையில் நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு பையனை ஸ்கூலுக்கு வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க ரொம்ப வேகமாக. அப்படி போயிட்டு திரும்பும்போது ரோட்டில் கிராஸ் பண்ணுறாங்க. அந்த ரோட்டில் கட்டையெல்லாம் கட்டி விட்ருப்பாங்க சிமெண்ட்டில். ஸோ அதை ரொம்ப ஒட்டின மாதிரி திரும்புகிறாங்க. பின்னாடி பையன் ரெண்டு சைடு கால் போட்டு உக்காந்துருக்கிறான். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஸ்கூல் பேக் மாட்டியிருக்கிறாங்க. அது எல்லாமே அந்த செவுத்துல உறைஞ்சி பையனுக்கு பயங்கரமாக கால் டேமேஜ், அந்த பேக்கெல்லாம் உடஞ்சிருது. ஸோ அதெல்லாம் அவங்க பார்க்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ கூட்ட நெரிசல், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கத்தி அம்மா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த அம்மா வண்டியை நிறுத்தி பார்க்குறாங்க. காலெல்லாம் தரிச்சு பயங்கரமாக காயம், ரத்தம் போகுது. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டி வச்சுட்டு அந்த பையனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலையும் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி கிளம்புங்க. அப்போ தான் நம்ம அவசரம் இல்லாமல் அறுபறி இல்லாமல் போவோம். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத சிந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும். ஆஃபீஸ் போகிற டயத்தையும் ஸ்கூலுக்கு போகிற டயத்தையும் நம்ம வீட்டிலே எடுத்துக்கிட்டு அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இந்த காலத்தில் நம்மள மாதிரி தான் எல்லா பேரும் ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எப்பயுமே முன்னாடி போங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், ஏர்போர்ட் ஆகட்டும், ஒரு பஸ்ஸுக்கு போகிறதாகட்டும், ஸ்கூலுக்கு போகிறதாகட்டும், வேலைக்கு போகிறதாகட்டும், நேரம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து முன்னாடி கிளம்பல அப்படின்னா அந்த நேரம் நம்மளை பழி வாங்கிறோம். தேவையில்லாத அவசரத்தில் போகிற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாத விபரீத விளைவுகளை ஏற்படுத்தும். நேரத்தை கடைப்பிடிங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். அடுத்ததாக myv த்ரேட்ஸில் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏழாம் தேதி myv threads நிறுவனத்தினுடைய அடுத்த ஹியரிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது இன்னைக்கு வந்திருக்கு. அதில் நாம் எதிர்பார்த்த மாதிரியான செய்திகள் வந்திருக்குது அப்படின்னு பார்த்தா இன்னும் அந்த கோர்ட் ஆர்டரு வரல. தெளிவாக அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது நமக்கும் தெரியல. ஒரு சில நண்பர்களை விசாரித்த வகையில் அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு ஒரு முறை எம்டி அவர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதிமுறை கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அவருக்கு கிடைச்சிருக்கிற முதல் ரிலாக்ஸேஷன். அது கூடவே சேர்ந்து இன்னும் வேறு ஏதாச்சும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்களா இல்லை அது வேறு ஏதாச்சும் விதிமுறைகளை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தா தெரியல. ஸோ அந்த கோர்ட்டில் இது வரைக்கும் அப்டேட் ஆகாமல் இருக்குது அந்த இன்றைக்கி நடந்த விசாரணையுடைய விவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா அதில் என்ன போட்டிருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை கையெழுத்து அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ரிலாக்ஸேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஏதாச்சும் தளர்வுகள் கிடைக்குமா அல்லது கூடுதல் தளர்வுகள் ஏதாச்சும் கிடைச்சிருந்தா எம்டி அவர்கள் ஏதாச்சும் வீடியோவில் வந்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குமா இருக்காதா அப்படின்றது அந்த ஆர்டர் வந்ததுக்கப்புறம் தெரியும். அது என்ன ஏது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளும் நிறைய உறுப்பினர்கள் myv three adsல ஏதாவது ஒரு பதில் கிடைச்சிராதா, நல்லதோ கெட்டதோ அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறியவே அமைது. கூடிய விரைவில் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதிகாரிகள் தான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். காவல்துறை அதிகாரிகள், நீதித்துறை அதிகாரிகள் தான் இந்த கேஸை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படின்னு அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் காவல்துறை டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறாங்களோ அதை நீதித்துறை எவ்வளோ தூரம் விசாரணை செய்து தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து நல்லதோ கெட்டதோ அமையும். அது சீக்கிரமாக நடந்தால் நல்லது அப்படின்றது எல்லா மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. சீக்கிரமாக ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.